Hello friends, Mahanadhi upcoming எபிசோடுக்காக செம அதிரடி எமோஷனல் ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோ வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. நான் தான் இப்போ கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்தேன். ஆனால் ப்ரொமோ வந்து ரொம்பவுமே வந்து நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ப்ரொமோவோட தேதி முப்பது ஜூலை டு ஒன்று ஆகஸ்ட், அதாவது ஃப்ரைடே எபிசோட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் எபிசோடில் வந்து விஜய் வந்து காவேரியை கூட்டிகிட்டு வரதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கல்ல, அந்த சந்தோஷத்தெல்லாம் கெடுக்கிற மாதிரி தான் அந்த ப்ரொமோ இருக்குது. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்க அப்படின்னா, இப்போ விஜய் காவேரி கிட்ட ஃபோன் ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாரு. நாளைக்கு வந்து உன்னை நான் கூட்டிகிட்டு போ வரேன், நான் சொன்ன மாதிரி நீ ரெடியாரு அப்படின்னு சொல்லும்போது காவேரி வந்து எங்கள் அம்மா உங்க கூட அனுப்பலைன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜய் இருந்து நான் உன்னை அப்படியே தூக்கிட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் செம ரொமான்ஸாக சந்தோஷமாக பேசுகிறாங்க. இப்போ வீட்டில் பார்த்தோம்னா பாட்டி ஆரம்பத்திலிருந்தே காவேரி வந்ததுனால தான் விஜய்க்கு எல்லா பிரச்சனையும் வருது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாங்கல்ல. இப்போ வந்து வீட்டில் ராதா வந்திருக்காங்களா, ராதா கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா அடுத்து வந்து இவங்க அது சம்மந்தமாக பிரிக்க நினைக்கும், அதாவது விஜய் கா காவேரியை பிரிக்க நினைக்கும் விஜயின் குடும்பத்தினர் அப்படிங்கிற மாதிரி டைட்டில் போட்டாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காவேரி வீட்டுக்கு பார்த்தா ராதா போய் பேசுகிறாங்க. காவேரி விஜய் சேர்ந்து வாழ்கிறத நாங்கள் விருப்ப விருப்பப்படல, எங்கள் வீட்டுக்கு காவேரி வரதை நாங்கள் யாருமே விரும்பலை அப்படின்னு முடிவு எடுத்திருக்கோம்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா கோயிலில் காவேரியை பார்த்தா பாட்டி சந்திக்கிறாங்க. நீ விஜய் கூட சேர்ந்து வாழணும்னு முடிவு பண்ணியிருக்கியா, நீ ஏதாவது விஜய்க்கு நல்லது பண்ணணும்னு நினச்சின்னா விஜயோட வாழ்க்கையிலேருந்து நீ போயிடு அப்படின்னு சொல்லி பாட்டி நேரடியாகவே சொல்லிடுறாங்க. அதை கேட்டு காவேரி அப்படியே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. அதோட பார்த்தா அப்படியே விறுவிறுப்பான தருணங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்படியே முடிச்சிருக்கிறாங்க ப்ரொமோவை. என்ன நடக்க போதோ அப்படின்னு தலையை சுற்றுது எனக்கு ப்ரொமோவை பார்த்ததுலேருந்தே. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.